வணக்கம். Dina Madai செய்தி.
செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் செங்காட்டூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர்த்தி செல்வகுமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. உடன் ஒன்றிய குழு உறுப்பினர் அங்கயர்கன்னி நித்தியானந்தம், சிறப்பு அழைப்பாளர்கள் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, மாநில விவசாய அணி துணை செயலாளர் தசரதன் மற்றும் மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், அரசு அதிகாரிகள், 20 துறை அதிகாரிகள் கலந்து கொண்டும் 40 சேவைகள் 45 நாட்களுக்குள் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். அதில் கடுக்கப்பட்டு, நெபந்தம், ராணியசித்தி பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் தங்கராஜ்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.